ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Delhi Tamizhachi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் குரல் வந்து நார்மலான நிலைமைக்கு வந்து வந்துட்டுருக்குது. பட் இருந்தாலும் சில வார்த்தைகள்லாம் வரும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி கண்ணு கண்ணுன்னு தான் கேட்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் எனக்காக வந்து பார்த்திங்கன்னா உடம்பு பார்த்துக்கோங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சப்போர்ட் கொடுக்குறீங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். காலையில் இன்றைக்கி வந்து சண்டே இல்லையா, அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சதும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குலாம் காஃபி போட்டு கொடுத்துட்டு எனக்கு வந்து பிளாக் காஃபி வந்து வச்சு குடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ரவை உப்புமா தான் வந்து பண்ண போகிறேன். ரவை உப்புமா எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா கோதுமையா மைதாவான்னு கேட்டுட்ருக்கீங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஹோல் ஹோல் வீட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்க பாருங்க. ஏன்னா இது வந்து கோதுமையில் வந்து பண்ணுற ஒரு பகுதி தான் வந்து ரவை. நிறைய பேர் நினச்சிட்ருக்கீங்க இது வந்து மைதாவில் பண்ணுறதுன்னு. உண்மையிலே அது வந்து கிடையாதுங்க. இது வந்து கோதுமையில் பண்ணுறது தான். ஸோ இது வந்து நமக்கு ஒரு ஹெல்த்தியான விஷயம். வெயிட் லாஸ்க்கு நான் பெரும்பாலும் வந்து இந்த ரவையை யூ தான் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். ஏன்னா மற்ற விஷயம்லாம் நான் இப்போ இந்த கம்பு கேப்பன்னு எடுத்துக்கும் போது எனக்கு அந்தளவுக்கு வந்து அந் அந்த டேஸ்ட் வந்து வராது. பட் இது வந்து எனக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் பிடிக்கும். அப்படிங்கும்போது நிறையா வந்து நான் இதை தான் வந்து எடுத்துப்பேன். இன்றைக்கி வந்து தேங்காய் சட்னி வந்து தான் வந்து பண்ண போகிறேன். அது கூட கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். ஏன்னா மல்லித்தழை வந்து வாங்கினது அப்படியே கொஞ்சம் காஞ்சி வதங்கின மாதிரி ஆயிடுச்சு. சரி, இதில் சட்னியோட சேர்த்து அரைச்சிட்டோன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையா ஃப்ளேவர், அதனால தான் வந்து பண்ணிட்டு இருந்தேன். பொட்டுக்கடலை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கூடோட வாங்கி என் உசுரை வாங்குறாரு என்னோடய வீட்டுக்காரு. எப்படின்னா இந்த பொட்டு இந்த மாதிரி வாங்கிட்டா நீங்கள் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாங்குறது. பட் இதை நான் சட்னிக்கு வந்து உரிச்சு எடுக்கிறதுக்குள்ள நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும். அதை வந்து ஊதுறேன் பாருங்கள். காலையில் ஊதுறதுக்கு அதுக்கும் அப்படியே மூச்சு வந்து வலிக்க ஆரம்பிச்சிருதுங்க. இது வந்து ஒரு ஒரு மாதிரியா இருக்கும். அந்த ஊதினோடனே ஒரு மாதிரியா நமக்கு வந்து நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அதை எப்படியோ ஊதி எடுத்துட்டேங்க. இப்போ தேங்காய் சட்னிக்கு எப்படி பண்ண போகிறேன் அப்படின்னா காமனாக எப்பவும் பண்ணுறது தான். தேங்காய், வரமிளகாய், இன்றைக்கி வந்து வரமிளகாய் தான் வந்து சேர்த்துருக்கேன் பச்சை மிளகாய்க்கு பதிலாக. பூண்டு, அப்புறம் பொட்டுக்கடலை, அது கூட வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்தோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு வந்து நெஞ்சு கரிச்சுக்கிட்டு இருக்காமல் இருக்கும். தேங்காய் சட்னிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். உப்பு சேர்த்து நல்லா கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து தாளிப்புலாம் நான் வந்து சேர்க்கல. இதுவே ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா? தாளிப்பு சேர்க்காம அப்படியே சாப்பிட்டோம்னா இன்னுமே நமக்கு வந்து ஹெல்த்தி தான். அதுக்கப்புறம் ரவை உப்புமாவுக்கு வந்து எப்படி பண்ணுறேன் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ரவையை வந்து ஃபஸ்ட்டே நல்லா வறுத்து எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா. நல்லா அது வந்து உதிரி உதிரியாக விழுகணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு கடுகு, வரமிளகாய், வெங்காயம் அதை எல்லாமே நல்லா வதக்கிக்கோங்க. தேவைன்னா தக்காளி கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். என்னோடய பையன் அழுதுட்டான்னு இந்த சைடு தாங்க போயிட்டு வந்தேன். அதுக்குள்ளே லைட்டாக கருகிடுச்சு. பரவாயில்ல பண்ணி விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை விட்டு உப்பு சேர்த்து அதை வந்து கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் ரவையை சேர்த்து கிண்டிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் கலர் தான் சேஞ்ச் ஆன மாதிரி இருந்துச்சு தண்ணி கொதிச்சோடனே. பட் டேஸ்ட்லாம் வந்து மாறலை. ஏன்னா லைட்டாக தானே கருகி இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ என்ன வேஸ்ட்டாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே காலையில் லேட்டாக எழுந்திரிச்சு அவசர அவசரமாக பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். நம்ம பிள்ளைங்களும் நம்மளை வந்து அப்போ தான் படுத்தி எடுப்பானுங்க. என்ன பண்ணுறது, எப்படியோ வந்து ரவை உப்புமா வந்து செஞ்சாச்சு.
இந்த ரவை உப்புமா கூட ஏதாவது நல்ல ஒரு சட்னி, குழம்புலாம் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். வெயிட் லாஸ்க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா எதடா சாப்பிட்றதுன்னு யோசிப்பீங்களே, இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இவ்வளோ ஒரு டேஸ்டியான விஷயத்தை எப்படி தான் எல்லாருக்கும் பிடிக்கலைன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அம்மாச்சியும் மாமாவும் ஒரு சின்ன செக்கப்காக ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. மந்த்லி ஒன்ஸ் வந்து நாங்கள் செக்கப் பண்ணுவோம். அதுக்காக வந்து அவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் போனாங்களா. இவர் வந்து காரில் அவங்க ஏறினதுமே பயங்கர அழுக. அவரை சமாதான சமாதானப்படுத்துறதுக்குள்ளே நான் படுற பாடு, அடிக்கிறான் போட்டு சப்பு சப்புன்னு என்னமோ நான் கூட்டிகிட்டு போக வேணான்னு சொன்ன மாதிரி. அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் போகும்போது அங்கே வந்து இவனெல்லாம் வச்சு சமாளிக்க முடியுமா அப்படின்னு. என்னோட பெரிய பையன் நல்லா தூங்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டெல்லியில் பாருங்கள் நாற்பத்தி நாலு டிகிரி வந்து அடிச்சிட்ருக்கு வெயில். ஒரு பஸ்ஸே வந்து பார்த்தீங்கன்னா எரிஞ்சிடுச்சான். அம்மாச்சியும் மாமாவும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரையில பார்த்துட்டு வந்து சொன்னாங்க, என்ன மாதிரி வெயிலில் வந்து நாங்கள் தவிக்கிறோன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே அடுத்த மாதமெல்லாம் சரியான வெயிலாக இருக்கும். என்னென்ன பாடுபட போகிறோமோ தெரில. அதுக்கெலாம் நாங்கள் அதுக்கு ஏற்றாப்புல வந்து சாப்பாடு எல்லாமே மாற்றிப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குளிர்காலமும் இங்கே அதிகம், வெயில் காலமும் அதிகம். இது எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணி ஒரு சவாலாக தான் இங்கே வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் அம்மாச்சி வந்ததும் அவங்களுக்கு வந்து பசிக்கிற மாதிரி இருக்கலாம். ஒரு மணி ஆயிடுச்சு. சரி நம்ம வேற ஏதாவது பண்ணுறதுக்குள்ள அவங்களுக்கு வந்து நல்லா கேரட்டை துருவி போட்டு தோசை மாவுல மிக்ஸ் பண்ணி அப்படியே ஊத்தப்ப மாதிரி வந்து போட்டு காலையில் அரைச்ச சட்னி இருந்ததா அதை வச்சு அவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நெய் போட்டு வந்து ஊத்தப்பம் மாதிரி பண்ணியிருந்தேன். பயங்கர டேஸ்டியாக இருந்தது. பிள்ளைங்கெல்லாம் வந்து சாப்பிடலன்னா வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கேரட்டை துருவி சேர்த்து எப்படியாவது அவங்களுக்கு கொடுக்கணும்னா இந்த மாதிரி நம்ம வந்து கேரட்டை நல்லா துருவிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து அந்த தோசையோட தோசையாக மிக்ஸ் ஆகிடும். அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து தெரியாது. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, நல்லா வெந்துடும். வாயில் வந்து நரைச்சி நரைச்செல்லாம் நமக்கு வந்து கடிப்படாது, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இதை நல்லா ரெண்டு சைடும் வேக வச்சு அம்மாச்சிக்கு வந்து காலையில் அரைச்ச அந்த மல்லி சட்னி மாதிரி அரைச்சேன் இல்லையா, தேங்காய் சட்னி, அது இருந்தது. அதை வச்சு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கொடுத்துருவோம். ஏன்னா வேலைக்கு வந்து அவங்க கிளம்பிட்டாங்க, மதியம் போய் அவங்களுக்கு வந்து வேலைக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சாச்சு. அதுக்கப்புறமா நமக்கு நல்லா தின்னாக வந்து கிறிஸ்பியாக வந்து சுட்டிருந்தேன். ஏன்னா அம்மாச்சிக்கு வந்து ஊத்தப்பம் மாதிரி பிடிச்சா ஊற்றுனா தான் அவங்களுக்கு பிடிக்கும். நமக்கு இந்த மாதிரி கிறிஸ்பியாக இருந்தால் தான் பிடிக்கும். நல்லா நெய்லாம் போட்டு நல்லா கிறிஸ்பியாக சுட்டு, அதுக்கப்புறம் பார்த்தா சட்னி ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதனால வந்து ஒரு பச்சை சட்னி அரைச்சிடலாம், இதுதான் நமக்கு ஈஸியாகவும் இருக்கும் டேஸ்டியாக இருக்கும்னு சொல்லிட்டு தக்காளியை ஃபஸ்ட்டு கட் பண்ணி சேர்த்துட்டேன். ஒரு ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்துட்டு வரமிளகாய் வந்து சேர்த்து தேவையான உப்பு சேர்த்து இதை வந்து அப்படியே அரைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, செம்மையான பச்சை சட்னி இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆகிடும். செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. இது வந்து உப்புமாலேருந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இதில் நல்லெண்ணெய் தாளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த காரத்துக்கும் இதை பேலன்ஸ் பண்ணும்போது பயங்கர டேஸ்டியாக இருக்கும். எப்பயும் போல் கடுகு போட்டு தாளிச்சாச்சு. கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட கருவேப்பிலை இல்லை அதனால சேர்த்துக்கல.
அப்படியே ஒரு தாளிப்பு அப்படியே சுட சுட ஊற்றிட்டோம்னு வச்சுக்கோங்க, பச்சை பச்சை சட்னி ஒரு டூ மினிட்ஸில் ரொம்ப சீக்கிரமாக ரெடி ஆகிடும். கிறிஸ்பியான தோசையை கூட அப்படியே வச்சு சாப்பிட்றதுக்கே அமிர்தமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹஸ்பண்ட்க்கு அதே மாதிரி வச்சு கொடுத்தாச்சு. ஏன்னா நாங்களும் லஞ்சே இப்படி இப்படியே முடிச்சிடலாம், ஏன்னா இதுக்கப்புறம் என்னத்தை சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம், அப்படியே எல்லாருமே சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் துணி இருந்தது, நேற்றும் நான் போடவே இல்லை, அதனால துணி எல்லாத்தையும் வந்து மிஷினில் போட்டு விட்டேன். நம்மளோட ரின் லிக்யூடை வந்து வாங்கியாச்சு. இந்த ரின் மேட்டிக் லிக்யூட் உண்மையாகவே சொல்கிறேன், பர்சனலாக சொல்கிறேன், அதோட ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்குது, ஒரு எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். மிஷினில் போட்டு விட்டுட்டேன். எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பைப் கொடுத்துருக்காங்களே, இதை வந்து வெளியில் போகிற தண்ணி அதை வந்து பாத்ரூம்குள்ளே போயிடும், அதை எடுத்து விட்டுட்டேன். மிஷினை போட்டு விட்டுட்டு கீழே போனால் பாருங்களேன் என்ன வெயில் அடிக்குதுன்னு. இப்படி வெயில் அப்படியே வெளில போனால் கண்ணம்லாம் அப்படியே எரியுது. நம்ம ஊர் வெயில் வேற, இங்கே இருக்க வெயில் வேற. ஏன்னா இங்கே உள்ள காரே அதிகம், காரில் உள்ள பொல்யூஷன், அதில் வர்ற ஹீட்டு, இங்கே உள்ள இன்ஜின்லாம் அவ்வளோ சூடாகுது. அந்த அளவுக்கு வந்து வெயில் இருக்குது. சரி, நம்ம உடம்ப குளிர்ச்சி பண்ணுற மாதிரி ஒரு பழ ஜூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, இதை கீர்னி பழம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பழம் வந்து ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மேக்ஸிமம் இதை பார்க்க அப்படியே வெள்ளரி பழம் மாதிரியே இருக்கும். ஸ்மெல்லாக இருக்கட்டும், அந்த விதையாக இருக்கட்டும், என்ன வெள்ளரி பழம் நீளமாக இருக்கும், இது உருண்டையாக இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். அந்த சீட்ஸை எடுத்துட்டு நல்லா தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அது கூட பால் மட்டும்தான் வந்து சேர்த்தேன், வேற எதுவுமே சேர்க்கல. அப்படியே அரைச்சி எடுத்துட்டு அப்படியே நம்ம வந்து குடிக்கலாம். இதை ஃபில்டர்லாம் பண்ணக்கூடாது, ஏன்னா இது மாதிரி நல்லா மாவு மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படியே வந்து ஊற்றிட்டு போய் ஃபர்ஸ்ட் அம்மாச்சி கொடுத்துட்டேன். இனிப்புக்கு நான் எதுவுமே சேர்க்கல, அந்த பழத்தில் உள்ள சுவையே ரொம்ப நல்லா இருந்தது. அம்மாச்சிக்கும் கொடுத்துட்டு நான் ஒரு கிளாஸ் வந்து குடித்தேன். இது வந்து ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கல இல்லையா, அதனால குடிச்சுக்கிட்டேன். இல்லைன்னா தொண்டைக்கு பிரச்சனை ஆகிடும். குடிக்கும் போதே கொஞ்சம் சந்தேகத்தில் தான் வந்து குடித்தேன். அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கும் கொடுத்தேன், அவங்களும் குடித்தாங்க, ஹஸ்பண்டும் வந்து குடித்தாங்க. அம்மாச்சிக்கிட்ட போயிட்டு வந்தேன் இல்லையா, அவங்க குடிச்சிட்டு அவங்க ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் பொரிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் கொஞ்சம் அள்ளி போட்டு நமக்கு கொடுத்தாங்க. கொண்டு வந்து பார்த்தா செம்மையாக இருக்கு இல்லையா. அம்மாச்சி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டில் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் அதை உங்கள்கிட்ட கண்டிப்பாக வந்து பண்ணி காட்டுறேன். அவங்க கிட்டத்தையும் உட்காந்துட்டு கண்ணை மூடிருங்க, உங்களுக்கு சர்ப்ரைஸ் சொல்கிறேன்னு சொன்னால் இந்த சின்ன பையன் திறந்து பார்த்தா இங்கே பாருங்களேன் அவங்களோட ரியாக்ஷன்ஸ். குழந்தைங்களோட சின்ன சின்ன ரியாக் ரியாக்ஷன்ஸ் கூட அவ்வளோ அழகாக இருக்கும் இல்லையா. பிள்ளைங்க ரெண்டு பேரும் அப்படி என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. ரெண்டு பேரும் இன்னைக்கு என்னன்னு தெரியல, திடீர்னு ஒரு ரெட் கலர் டிஷர்ட் வந்து அமைஞ்சு போச்சு. பயங்கரமாக சாப்பிட்டுட்டாங்க. ஹஸ்பண்ட் தான் வந்து ஹேர் கட் கூட பண்ணி விட்டாங்க. ஹேர் கட் பண்ணி குளிப்பாட்டி விடவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க பாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரத்தை பாருங்களேன். இத்தனைக்கும் நம்ம தோசையை வச்சே இன்னைக்கு வந்து சமாளிச்சாச்சா, இருந்தாலும் அந்த பாத்திரம் வந்து குமியறது வந்து நிற்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது, சாப்பிட்டுட்டாலே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வேலை வந்து பண்ணிடுவேன். அப்போ தான் அது டைஜஸ்ட் ஆகும், நமக்கும் தூக்கம்லாம் வராது. அந்த மதிய டயத்தில் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதனால பாத்திரத்தை எல்லாத்தையும் உடனே கழுவி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு வேலையை முடிச்ச திருப்தியும் நமக்கு வந்து இருக்கும். அப்படியே சிங்க் எல்லாமே கழுவி விட்டுட்டேன். சிங்க்ல லைட்டாக அந்த கரக்கரை மாதிரி இருக்கிறது, இந்த கட்டட வேலை நடந்தது இல்லையா, அந்த சிமெண்ட்டோட அந்த பதியும் பதிஞ்சது தான் அப்படி இருக்குது.
அதையும் நல்லா வாஷ் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து துணியெல்லாம் எடுத்துகிட்டு போய் மேலே அவரே காய போட்டுட்டாரு. சரி காய போட்டாரான்னு நான் போய் மேலே செக் பண்ண போனேன். அப்போ தான் உங்களுக்காக அந்த கிளிப்ஸும் எடுத்தேன். இன்றைக்கி இந்த மாதிரி தான் இந்த டே வந்து போச்சு. கண்டிப்பாக இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய நிறைய ஷேரும் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் கொடுத்துருங்க, எனக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும். துணி அழகாக வந்து காய போட்டிருக்காரு பாருங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு பாருங்களேன், இவ்வளோ வெயில் அடிக்குது, அதில் கொஞ்சம் காற்று அடிக்குது, அப்படியே அனலாக வந்து இருக்குது. எப்படியோ வந்து கீழே போயாச்சு. அதுக்கப்புறம் நைட் ரொட்டீன் எல்லாமே பார்க்கணும். பாய், thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.